அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு உலகளாவிய மதம் என்று கூறிக்கொள்ளும் ஒரு சுவாரஸ்யமான இஸ்லாமிய குழுவை, அதாவது பஹாய்களை ஆராயப் போகிறோம். அவர்கள் யார், அவர்கள் என்ன நம்புகிறார்கள், ஏன் அவர்கள் அடிக்கடி விவாதத்தின் மையத்தில் இருக்கிறார்கள் என்பதை பற்றி நீங்கள் ஆர்வமாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது. இதையெல்லாம் நாங்கள் ஆராயப் போகிறோம் என்பதால் தொடர்ந்து இருங்கள். மேலும் ஆழமான தகவலுக்கு பிரிவு ஒன்று ஆறு ஏழு இல் இந்த தலைப்பை உள்ளடக்கிய எனது உங்கள் முஸ்லிம் நண்பரிடம் கேளுங்கள் என்ற புத்தகத்தை பாருங்கள். சரி, பஹாய்கள் யார்? பஹாய் நம்பிக்கை ஒன்று எண்ணூறுகளின் நடுப்பகுதியில் ஈரானில் இஸ்லாத்தின் ஷியா பதிப்பின் வளர்ச்சியாக தொடங்கியது. பஹாய் இயக்கம் தன்னை ஒரு உலகளாவிய குழுவாக கூறிக்கொள்கிறது மற்றும் பின்வருவனவற்றை வலியுறுத்துகிறது. உலக அமைதிக்காக ஏங்கும் அனைவருக்கும் இது நம்பிக்கையை வழங்குகிறது. இனங்கள் மற்றும் பாலினங்களிடையே சமத்துவத்தை ஊக்குவிக்கிறது. இது சுயாதீனமான மத சிந்தனையை நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இது நம்பிக்கை மற்றும் அறிவியலின் பொறுப்பான ஒருங்கிணைப்புக்காக செயல்படுகிறது.
இப்போது பஹாய் நம்பிக்கையின் தோற்றம் பற்றி பேசலாம். இது அனைத்தும் ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது வரை வாழ்ந்த அலி முகமதுவுடன் தொடங்கியது. அவர் ஷிராஸைச் சேர்ந்த ஒரு வணிகர். அவர் இருபத்தைந்து வயதில் ஒரு துணிச்சலான கூற்றை முன்வைத்தார். அவர் வாக்குறுதியளிக்கப்பட்ட கைங், வழிகாட்டப்பட்டவர் என்றும் அழைக்கப்பட்டார். பின்னர் அவர் பாப் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டார், அதாவது வாயில். இந்த நேரத்தில் அவரது நம்பிக்கை பல நாடுகளில் வேரூன்றத் தொடங்கியது. ஆனால் அதன் ஆரம்பகால பின்பற்றுபவர்கள் கடுமையான துன்புறுத்தலை எதிர்கொண்டனர். அது ஏன் என்று ஒரு கணத்தில் நான் விளக்குகிறேன். பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு வரை விசுவாசத்தை வழிநடத்திய பஹாயுல்லா, பஹாய் போதனையின் தனித்துவமான கொள்கைகளாக அவர் கண்டதை கோடிட்டுக் காட்டினார். இந்த முக்கிய கூறுகளை பிடிக்கும் அவரது எழுத்தில் இருந்து ஒரு மேற்கோளை படிப்போம். மூடநம்பிக்கை அல்லது பாரம்பரியத்தால் தடையின்றி உண்மையை தேடுவது, முழு மனித இனத்தின் ஒற்றுமை, நம்பிக்கையின் மையக் கொள்கை மற்றும் அடிப்படை கோட்பாடு, அனைத்து மதங்களின் அடிப்படை ஒற்றுமை, அனைத்து வகையான தப்பெண்ணங்களையும் மத, இன, வர்க்கம் அல்லது தேசியம் கண்டனம் செய்தல், மதம் மற்றும் அறிவியலுக்கு இடையே இருக்க வேண்டிய நல்லிணக்கம், ஆண்கள் மற்றும் பெண்களின் சமத்துவம், மனிதகுலம் என்ற பறவை உயரப் பறக்கக்கூடிய இரண்டு இறக்கைகள், கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்தல், உலகளாவிய துணை மொழியை ஏற்றுக்கொள்வது, செல்வம் மற்றும் வறுமையின் உச்சத்தை ஒழித்தல், நாடுகளுக்கு இடையிலான மோதல்களை தீர்ப்பதற்கான ஒரு உலக தீர்ப்பாயத்தை நிறுவுதல், வழிபாட்டு தரத்திற்கு சேவை செய்யும் உணர்வில் செய்யப்படும் வேலையை உயர்த்துதல், மனித சமூகத்தில் நீதியை ஆளும் கொள்கையாகவும் அனைத்து மக்கள் மற்றும் நாடுகளின் பாதுகாப்பிற்கான ஒரு அரணாகவும் மதத்தை மகிமைப்படுத்துதல் மற்றும் அனைத்து மனிதகுலத்தின் உச்ச இலக்காக நிரந்தர மற்றும் உலகளாவிய அமைதியை நிறுவுதல். இவை பஹாய் நம்பிக்கையின் அத்தியாவசிய கூறுகளாக தனித்து நிற்கின்றன. இப்போது பஹாய் நம்பிக்கையின் தோற்றம் பற்றி பேசலாம். இது அனைத்தும் ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது முதல் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது வரை வாழ்ந்த அலி முகமதுவுடன் தொடங்கியது. அவர் ஷிராஸைச் சேர்ந்த ஒரு வணிகர். அவர் இருபத்தைந்து வயதில் ஒரு துணிச்சலான கூற்றை முன்வைத்தார். அவர் வாக்குறுதியளிக்கப்பட்ட கைங், வழிகாட்டப்பட்டவர் என்றும் அழைக்கப்பட்டார். பின்னர் அவர் பாப் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டார், அதாவது வாயில். இந்த நேரத்தில் அவரது நம்பிக்கை பல நாடுகளில் வேரூன்றத் தொடங்கியது. ஆனால் அதன் ஆரம்பகால பின்பற்றுபவர்கள் கடுமையான துன்புறுத்தலை எதிர்கொண்டனர். அது ஏன் என்று ஒரு கணத்தில் நான் விளக்குகிறேன். பின்னர் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்று முதல் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு வரை விசுவாசத்தை வழிநடத்திய பஹாயுல்லா, பஹாய் போதனையின் தனித்துவமான கொள்கைகளாக அவர் கண்டதை கோடிட்டுக் காட்டினார். இந்த முக்கிய கூறுகளை பிடிக்கும் அவரது எழுத்தில் இருந்து ஒரு மேற்கோளை படிப்போம். மூட நம்பிக்கை அல்லது பாரம்பரியத்தால் தடையின்றி உண்மையை தேடுவது, முழு மனித இனத்தின் ஒற்றுமை, நம்பிக்கையின் மைய கொள்கை மற்றும் அடிப்படை கோட்பாடு, அனைத்து மதங்களின் அடிப்படை ஒற்றுமை, அனைத்து வகையான தப்பெண்ணங்களையும் மத, இன, வர்க்கம் அல்லது தேசியம் கண்டனம் செய்தல், மதம் மற்றும் அறிவியலுக்கு இடையே இருக்க வேண்டிய நல்லிணக்கம், ஆண்கள் மற்றும் பெண்களின் சமத்துவம், மனிதகுலம் என்ற பறவை உயர பறக்கக்கூடிய இரண்டு இறக்கைகள், கட்டாய கல்வியை அறிமுகப்படுத்தல், உலகளாவிய துணை மொழியை ஏற்றுக்கொள்வது, செல்வம் மற்றும் வறுமையின் உச்சத்தை ஒழித்தல், நாடுகளுக்கு இடையிலான மோதல்களை தீர்ப்பதற்கான ஒரு உலக தீர்ப்பாயத்தை நிறுவுதல், வழிபாட்டு தரத்திற்கு சேவை செய்யும் உணர்வில் செய்யப்படும் வேலையை உயர்த்துதல், மனித சமூகத்தில் நீதியை ஆளும் கொள்கையாகவும் அனைத்து மக்கள் மற்றும் நாடுகளின் பாதுகாப்பிற்கான ஒரு அரணாகவும் மதத்தை மகிமைப்படுத்துதல் மற்றும் அனைத்து மனிதகுலத்தின் உச்ச இலக்காக நிரந்தர மற்றும் உலகளாவிய அமைதியை நிறுவுதல். இவை பஹாய் நம்பிக்கையின் அத்தியாவசிய கூறுகளாக தனித்து நிற்கின்றன.
நம்பிக்கை. முதலாவதாக, அவர்கள் அல்லாவின் ஒருமையை வலியுறுத்துகிறார்கள்.
இரண்டாவதாக, மதத்தின் ஒருமையை வலியுறுத்துகிறார்கள். ஒரே ஒரு உண்மையான மதம் மட்டுமே உள்ளது. மூன்றாவதாக, மனிதகுலத்தின் ஒருமைப்பாடு. பின்னர் நான்காவது, பாலின சமத்துவம் அவர்களுக்கு முன்னுரிமை. ஐந்தாவது, அனைத்து வகையான தப்பெண்ணங்களையும் நீக்குதல். ஆறாவது, அவர்கள் உலக அமைதியை நோக்கமாக கொண்டுள்ளனர். ஏழாவது, மதம் மற்றும் அறிவியலின் நல்லிணக்கம். எட்டாவது, அவர்கள் உண்மையை சுயாதீனமாக ஆராய்வதை வலியுறுத்துகின்றனர். ஒன்பதாவது, அவர்கள் உலகளாவிய கட்டாய கல்வியையும் நோக்கமாக கொண்டுள்ளனர். பத்தாவது, ஒரு உலகளாவிய துணை மொழி. அரசாங்கத்திற்கு கீழ்ப்படிதல் மற்றும் கட்சி அரசியலில் ஈடுபடாதது. பன்னிரண்டாவது, தீவிர செல்வத்தையும் வறுமையையும் ஒழித்தல். அன்பான நண்பர்களே, இந்த பன்னிரண்டு கொள்கைகளின் பட்டியலை பார்க்கும்போது உங்கள் நினைவுக்கு வருவது என்ன? நீங்கள் மாற்ற அல்லது சேர்க்க விரும்பும் கொள்கைகளா இவை? பஹாய் நம்பிக்கைகளின் இந்த பிரிவை நீங்கள் ரசிக்கிறீர்கள் என்றால் வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். இது போன்ற இன்னும் பல உள்ளடக்கங்கள் உங்களிடம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கொள்கைகள் சமூக மற்றும் நெறிமுறை பிரச்சினைகளில் கவனம் செலுத்துகின்றன. ஆனால் பஹாய் நம்பிக்கையின் அடிப்படை உரை மிகவும் மாயமாக தெரிகிறது. பஹாய் வேதங்களில் வாழ்க்கையின் நோக்கம் நல்லொழுக்கங்களைப் பெறுவது, அல்லாஹ்வை அறிவது, ஆன்மீக ரீதியாக வளர்ச்சியடைவது மற்றும் தொடர்ந்து முன்னேறி வரும் நாகரிகத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல உதவுவது. தனிப்பட்ட வளர்ச்சி என்பது அல்லாஹ்வின் தூதரின் உதவியுடன் ஒரு தாவரத்தின் வளர்ச்சியைப் போன்ற ஒரு கரிம செயல்முறையாக கருதப்படுகிறது. பஹாயுல்லா ஒரு மறுவாழ்வை பற்றி கற்பித்தார், அதில் ஆன்மா எப்போதும் உயர்ந்த ஆன்மீக மண்டலங்கள் வழியாக எல்லையற்ற முறையில் முன்னேறக்கூடும். சொர்க்கமும் நரகமும் ஒரு தனிநபரின் அல்லாஹ்வின் அருகாமையின் குறிப்புகளாக கருதப்படுகின்றன, ஒரு பிரத்யேக அல்லது பௌதீக இடமாக அல்ல. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வாக்கில் பஹாய்கள் உலகளவில் ஏழு மில்லியன் ஆதரவாளர்களைக் கொண்டிருப்பதாக அறிவித்தனர். இன்று அவர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ளனர். இந்த நாடுகளில் பெரும்பாலானவற்றில் அவர்கள் ஒரு சிறிய சிறுபான்மை மதக்குழுவாக உள்ளனர், குறிப்பாக ஈரான் மற்றும் பிற தீவிரவாத நாடுகள் போன்ற இஸ்லாமிய நாடுகளில். அவர்கள் கடுமையாக துன்புறுத்தப்படுகிறார்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது இல் இஸ்லாமிய புரட்சிக்குப் பிறகு ஈரானில் உள்ள பஹாய்கள் தொடர்ந்து தங்கள் வீடுகள் சூறையாடப்பட்டனர் அல்லது பல்கலைக்கழகத்தில் சேரவோ அல்லது அரசு வேலைகளில் ஈடுபடவோ தடை விதிக்கப்பட்டனர். பல நூறு பஹாய்கள் தங்கள் மத நம்பிக்கைகளுக்காக, பெரும்பாலும் படிப்பு வட்டங்களில் பங்கேற்றதற்காக கடுமையான சிறை தண்டனைகளை பெற்றுள்ளனர். இப்போது உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறேன். பஹாய் பின்பற்றுபவர்களுடன் உங்களுக்கு ஏதேனும் அனுபவம் உள்ளதா? அவர்களின் நம்பிக்கைகள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர்கள் ஒரு பிரிவா அல்லது அவர்கள் இஸ்லாத்தின் பரந்த நிறமாலையைச் சேர்ந்தவர்களா? நீங்கள் ஒரு முஸ்லிமாக இருந்தால் முகமது மற்றும் குரான் பற்றிய அவர்களின் கருத்துக்களைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த வீடியோ உங்களுக்கு தகவல் தருவதாக கண்டால் தயவுசெய்து அதற்கு ஒரு கட்டை விரலை உயர்த்தி இது போன்ற கூடுதல் உள்ளடக்கத்திற்கு சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். உங்களிடம் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் அல்லது இந்த தலைப்பில் ஆழமாகச் செல்ல விரும்பினால் அவற்றை கருத்துக்களில் விடுங்கள். நான் பதிலளிப்பதில் மகிழ்ச்சி அடைவேன். எங்கள் வலைத்தளத்தில் இலவசமாக பதிவிறக்கம் செய்யக்கூடிய எனது புத்தகத்திலும் நீங்கள் மேலும் விரிவான தகவல்களைக் காணலாம். பார்த்ததற்கு நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.